செவன்டி டூ ஜிபிஎஸ்ல பிக்ஸ் அடித்து ஆயிரத்தி ஐநூறு பொதுமக்களை மாத்தளம் கிடக்கிற சைட்டால் கூட்டி கொண்டு வந்து இராணுவத்திட்ட ஒப்படைச்சு தான் நான் வந்தேன். நான் உந்தி புசுரோன்னு சொன்னேன், ஸ்ரீலங்கின்னு சொன்னேன். ஓடினேன் ஓடி அதுக்கு பிறகு இவையில் விட நான் நல்ல ஒரு கெட்டிக்காரராக வரணும், என்னோட ட்ரைனிங் பண்ணுற ஆக்களை விட்டு நான் நல்ல ஒரு திறமையான ஆளாக
வேதனைப்படையில நீங்க இப்படி சொல்ல தாங்கவே இல்லாம இருக்கு. சாப்பாடு இல்லாம இருந்திருப்பேன் எத்தனை நாள் குட்டி.
வேறு வேறு கடல் ட்ரைனிங்கள் எல்லாம் கொண்டு போவினோம். அங்கே கொண்டு போனால் கடலில் கூடி இருபத்தஞ்சி கோஸ் இன்ஜின் பூட்டி தனியாக போட்டு ஓடுவேன். எங்களுடைய அண்ணாக்களை இந்த பொட்டியெல்லாம் வேண்டி வீரஜாவெல்லாம் செய்து அங்கேயே தாட்டு போட்டு வந்துட்டாங்க. செல்லுகள் அடிக்கிற கூடிய மாதிரி எயிட்டி ஒன் எயிட்டி டூ அஞ்சு பேரல்கள் வெப்பன்ஸுகள் அந்த இந்த ட்ரைனிங்கெல்லாம் எல்லா ட்ரைனிங்கும் முடித்தேன். அந்த வரிகள் எல்லாம் போடணும், பிஸ்டல் எல்லாம் கட்டணும், துவாக்கு தூக்கணுமென்ற ஒரு ஆசை இருந்தது. T D L five thousand mobile set translation டீமில் வந்து லெப்டினன்ட் சுடர் வந்திருக்குன்னு சொல்லி தமிழ் கீரன் அல்லது இறைமுகிலன் என்பவர் கரும்புலியா வெடிச்சிருக்கிறார் இத்தனாம் தேதி. ஒய்யா கத்தாக்கரண கொம்மியை டொக்கு சார் கத்தாக்கரணம்னு சொன்னாங்க. கமன்னே மாமா கத்தாக்கரணம்னு சொல்லிட்டு குடாரப்பு தரறக்கத்தில் வந்து சாப்பாடு வளங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொண்டிருக்கீங்க. மாத்தளன் வலையர் மடம் முள்ளி வாய்க்கால் எல்லாம் காயப்பட்டு ரோட்ல எல்லாம் துடிச்சு கொண்டிருப்பாங்க. அந்த சித்திரவதையை தாங்க இல்லாமல் lieutenant colonel junior officers training காலேஜில் வந்து என் கணவர் வந்து ஒரு
உங்கள் சம்பந்தமான எந்த விடயங்களையுமே வந்து நாங்க வெளியில அஹ் இப்ப என்ன சொல்றது, ஒரு வாய்ஸ் மட்டும்தான் வெளியில வரும். இப்ப உங்களோட முகம்ன்றதை நாங்க காட்டுறது தயாரா இல்லை. என்ன
உலக நாடுகள்லேயோ அதை விட ஸ்ரீலங்காவிலேயோ அந்த மருந்து இல்லை.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னா ஒரு முக்கியமான இடத்துல நிக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்துல தான் நிக்கிறோம். இந்த இடம் வந்து இன்றைக்கு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களோட யுத்தத்துக்கு பிறகு நிறைய போராளி குடும்பங்கள் வந்து மறைஞ்சே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் வெளியில வரண்டா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருமென்ற ஒரு பயத்துல அவங்க எல்லாம் வெளியில வராம தங்களோட கஷ்டத்தை தங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு தங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டுருவோமோ, தங்களை எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்களோண்டு நிறைய பயத்தோடயே அவங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா என்ன சந்திக்க வராங்க, கதைக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் சொல்றாங்க, அஹ் பயமா இருக்கு theepa, நாங்க இப்படி வெளியில வந்தா எங்களுக்கு ஏதாவது நடந்துருமோ, அஹ் ஆல்ரெடி நாங்க நிறைய துன்பங்களை அனுபவிச்சிட்டோம் இந்த யுத்தத்துக்கு பிறகு, திருப்பியும் அதெல்லாம் அனுபவிப்போமாண்டு. நானும் தேற்ற முடிஞ்ச அளவு தேற்றுறேன், சொல்ல முடியுமான அளவு சொல்றேன். ஏண்டா அஹ் இப்ப நிறைய பேர் எங்களுக்கு புலம்பெயர்ந்து இருக்கிறவங்க கதை கேட்க சொல்லுவாங்க, இப்படியான விடயங்களை தவிருங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்களுக்கு முகங்கள் எல்லாம் தேவையில்லை, உதவி உண்மையா தேவையண்டா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் தீபான்னு நிறைய பேர் கதைப்பாங்க. இன்றைக்கும் அப்படி ஒரு காணொளி தான். இந்த அக்காட முகங்கள் எல்லாத்தையுமே காட்ட இயலாது, இருந்தாலும் அந்த அக்கா நிறைய விஷயங்களை எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்பயும் எனக்கும் உங்களோட ஷேர் பண்றதுக்கு ஆசையா இருக்கு இந்த விஷயங்களை. ஆனா அதால அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வருதுண்டா அப்படி ஒரு காணொளி அவங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் இந்த ஒரு காணொளி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவங்களுக்கு வந்து மன ரீதியா தான் பாதிக்கப்பட்டுருவனோ இப்படியே தனியாவே இருந்தான்ற ஒரு பயம். அதனாலதான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க அந்த அக்காவோட கதைப்பம். அந்த அக்காவோட முகத்தை நான் இந்த காணொளியில காட்டையில அதுக்கான காரணங்களையும் அந்த அக்கா சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே கேட்போம்.
அந்த அக்காவுக்கு எங்களால் எவ்வளோ உதவி செய்ய முடியுமோ கண்டிப்பா அதை நாங்கள் உதவி செய்தே ஆகணும். ஏன்னா இன்றைக்கு நாங்களாம் இப்படி இருக்கிறோம்டா அதுக்கு காரணம் இவங்க எல்லாம் போராடினா அந்த போராட்டம். அதால தான் இன்றைக்கு நாங்கெல்லாம் இருக்கிறோம்டே சொல்லணும். ஆனா அந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாம் இன்றைக்கும் கஷ்டப்படுறாங்க, மன ரீதியா பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்கண்டா. அதுக்கு நாங்க கண்டிப்பா குரல் கொடுத்து அவங்கள தூக்கி விட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். வாங்க அந்த அக்காவோட கதைப்போம். அந்த அக்காவுக்கு எந்த வகையில உதவி செய்யலாமோ அதெல்லாம் செய்து அந்த அக்காட அந்த துன்பத்தையும் மாத்தி அந்த அக்காவையும் எங்களை எல்லாரையும் மாதிரி சந்தோஷமா சிரிச்சு கொண்டு தங்களுக்கும் எல்லாருமே இருக்கிறாங்கன்ற அளவுக்கு அந்த அக்காவையும் கொண்டு வந்து நிப்பாட்டணும்ன்றது தான் என் இந்த காணொலியோட ஒரு பெரிய நோக்கமா இருக்க போது. வாங்க நேரடியா காணொலிக்குள்ள போவோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் தசாயினி.
ம், உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வந்து முப்பத்தொன்பது வயசு.
இப்ப நீங்க வேலையை போய் கொண்டிருக்கிறீங்களா? என்ன மாதிரி திருமணம் முடிச்சிட்டீங்களா? உங்களை பத்தின பகிர்வுங்களோட.
நான் வந்து திருமணம் முடித்து மூன்று வருஷம் ஆகுது. நான் இப்போ வந்து வேலை செய்கிறேன். வேலைக்கு போய்த்தான் என் வீட்டு வருமானத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இப்ப உங்களோட கணவர் எங்க?
என் கணவர் வந்து ஒரு அவருக்கு சொல்ல முடியாத ஒரு நோய் வியாதியில் இருக்கிறார். அந்த நோய் வந்து மாற்ற முடியாது. அதால் வந்து என்ன எனக்கு அந்த அவற்றை நோயை மாற்றி வச்சிருக்கக்கூடிய மாதிரியான வசதி வெல்லமே இல்லாதால் அவர் தன்னுடைய அம்மாக்கள் சகோதரங்களோட இருக்கிறார்.
இப்பயும் அங்கதான் இருக்கிறாரா?
ஓ, இப்போவும் அவைகளோட தான் இருக்கிறார்.
இப்ப நீங்க போய் எல்லாம் பார்த்துட்டு வருவீங்களா?
நான் பார்ப்பேன். அவங்கள வீட்டுக்கு போய் பார்க்குற இல்லை. அவரை ஹாஸ்பிட்டல் வார டைம் நான் போய் பார்ப்பேன். அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருந்தா அங்கே அவருக்கு செய்ய வேண்டிய உதவிகளெல்லாம் செய்து போர்ட்லேயே எத்தனை நாள் என்றாலும் நின்று பார்த்து தான் நான் வீட்டுக்கு வாரது. அங்கேயே ஹாஸ்பிட்டலில் அவருக்கு உடுப்போல் துவைச்சி கொடுக்கணும், அதுகளெல்லாம் துவைச்சி கொடுத்து தண்டுவேன், பார்ப்பேன். மற்றபடி அவர் அவன் சொந்தக்கார வீட்டுக்கு இங்கே எங்கேயும் கூட்டிகிட்டு வந்தால் போகணும்னு சொன்னால் சேர்ந்து போவேன் வருவேன். மற்றபடி எந்த உதவியும் இல்லை.
என்னத்துக்காக நீங்க அப்படி போய் பாக்குறே இல்ல?
நான் பார்க்குற இல்லைன்னு சொன்னால் நான் வந்து என் எனக்கு வந்து சரியான மாதிரி வீட்டில் கஷ்டம். நான் திருமணம் செய்த காலத்தில் வந்து எனக்கு எந்த உதவியும் இல்லை. எனக்கு சீதனம் உண்டு என் அம்மா சகோதரமோ தந்ததில்லை. அவங்களோட குடும்பங்களில் வந்து அவன் வீட்டாலே எதிர்பார்க்கினம் நான் சீதனம் கொடுத்து அவங்களோட வீட்டுக்கு நான் வரணுமென்றதை. ஆனால் எனக்கு அப்படி சீதனம் கொடுத்து போகக்கூடிய மாதிரியான வசதி எனக்கு இல்லாதால் நான் அவங்களோட வீட்டுக்கு போக விருப்பப்படுறேன் இல்லை. அதால் நான் அவங்களோட வீட்டுக்கு போய்க்க அவங்கள அதை குத்தி காட்டி என்ன ஒரு துன்பப்படுத்துறதால அது எனக்கு மனதுக்கு தா தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. அதால் நான் எங்களுடைய அம்மாவோட இருந்துடுவோம்னு இருக்கிறேன்.
இப்ப நீங்க யார் யார் வீட்டை இருக்கிறீங்க? உங்களோட அம்மா?
நானும் என் அம்மாவும் தான் இருக்கிறேன். நான் வேலைக்கு போய் என் அம்மாவை உழைச்சி பார்த்து கொண்டு இட சுகம் நான் வேலை செய்கிற காசை வச்சு என் கணவருக்கு உடுப்புகள் சாப்பாடு சாமான்கள் எதுவும் வாங்கி கொடுப்பேன். அவர் சாப்பாடு சாமான் பெருசாக எதிர்பார்க்க மாட்டார். உட உடுப்புகளை நான் வேண்டி கொடுத்தா வாங்குவார், அவ்வளோதான்.
இப்ப அவர் நல்லா கதைப்பாரு உங்களோட.
அவர் கதைக்கிறேன்னு சொன்னால் இப்போ சில நேரங்களில் ஒரு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கதைப்பார். சில நேரங்களில் ஒரு குணம் வந்தால் ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா கதைப்பார். மற்றபடி கதைக்கிறதுன்னு சொன்னாலும் என்னை பற்றி எப்படி சுகமாக இருக்கிறியான்றது கேட்க மாட்டார். எடுத்துட்டு என்ன செய்கிற அவ்வளோதான், வேறு எது கதையும் கதைக்க மாட்டார்.
இப்ப நீங்க இப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்க அப்படி எதுவுமே கேட்க மாட்டாரா?
அப்படியான எந்த ஆறுதலும் இல்லை.
அவர் வேலையை போய் கொண்டிருக்கிறாரா இல்ல?
அவர் வந்து அவற்றை உடலில் இருக்கிற நோயை வந்து மாற்றுற அளவுக்கான இது வல்ல வந்து வல்லமை அவருக்கு இல்லை. அதால் வந்து அவர் வேலைக்கும் போகல. அந்த நோய் வந்து சொல்லக்கூடிய நோய் இல்லை. அதால் அவருக்கு வேலை செய்யக்கூடிய மாதிரியான உடல்நிலை இல்லை.
அவருக்கு என்ன வருத்தம் அப்படின்னு?
வருத்தம்ன்னு சொல்லி நான் அவற்றை அவருக்கு இருக்கிற வருத்தத்தை நான் வெளியில் சொல்ல விரும்பல. அப்படி நான் சொல்கிறதால அவற்றை மன மனதுக்கு தன் வைஃப் போய் இப்படி சொல்லி தன்னை பற்றி எல்லாருக்கும் சொல்கிறன்றது ஒரு தாக்கமாக போயிருமன்றதுக்காக நான் சொல்ல விரும்பல. அவரை மாற்ற முடியாத ஒரு வருத்தம், உடல் ரீதியாக மாற்ற முடியாத, உலக நாடுகள்லேயோ அதை விட sri lanka விலேயோ அந்த மருந்து இல்லை.
ம், ம்.
அவருக்கு மாற்றி அவரை நல்ல நிலை கொண்டு வரக்கூடிய மாதிரியான மருந்து இல்லை. அதால் அவர் அவருக்கு அந்த நோய் இருக்கிறதால அவர் தனிச்சு வேலை செய்து உழைச்சி தன் குடும்பத்தை கொண்டு வாழ்றதுன்றதே கேள்விக்குறி.
உங்களோட பிள்ளைகள் அப்படி யாருமே இல்ல.
எனக்கு நான் வந்து மேரி பண்ணி மூன்று வருஷம் மூன்று வருஷத்துலேயே நான் அவரோட வாழ்ந்ததுன்றது மிக குறைவு. ஒரு எண்ணி பார்க்க போனால் ஒரு மாதம் ஒரு பத்து நாள் அப்படித்தான் நான் அவரோட வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு அப்படி நான் அப்படி அவர்கிட்ட அவருக்கு அப்படி ஒரு நோய் இருக்கிறதால நான் அவரோட சந்தோஷமாக இருந்ததுன்றது கேள்விக்குறி. முதல் நான் சின்னலேருந்து பிறந்து வளர்ந்ததே ஒரு துன்பத்தில் தான் வளர்ந்தேன் நான். அதால் வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன்ன்றதுக்காக நான் அவர் நோயாளியாக இருந்தாலும் ஓமண்டு ஏற்றுக்கொண்டு நான் ஓமண்டு சொன்ன பிறகு தான் எனக்கு திருமணம் நடந்தது.
இப்ப உங்களுக்கும் அவருக்கும் நிறைய வயசு வித்தியாசம் அப்படி இருக்கா இல்ல?
இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான்.
ஆஹா. இப்ப நீங்க உங்களோட என்னண்டா இப்ப உங்கள் உங்கள் சம்பந்தமான உங்களோட குடும்ப நிலைமை இல்ல நீங்க ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தீங்க அதுகளை உங்களோட ஷேர் பண்ணீங்கன்றா தான் என்ன மாதிரின்றது தெரியும். ஏன்னா இப்ப அஹ் இப்ப நீங்க வீட்டை நீங்களும் அம்மாவும் மட்டும் இருக்கிறீங்க, உங்களுக்கு சகோதரர் அப்படி யாரும் இல்லையா?
எனக்கு வந்து ஒரு தம்பி வந்து ஒரு தம்பி, அடுத்தது ஒரு அண்ணா. அவர் வந்து நாங்கள் மூன்று பேருமே வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் மூன்று பேருமே போராளி. அதால் வந்து என் தம்பி வந்து கடற்கரும்புலியா வீரச்சா அடைஞ்சிட்டார். அண்ணா வந்து அண்ணாவும் ஒரு போராளி. அவர் வந்து திருமணம் செய்து அவருக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. அவற்றை ஒய்ஃப் வந்து அந்த குழந்தையையும் அண்ணாவையும் விட்டு மறு திருமணம் செய்துட்டா. அதால் அண்ணாவுக்கு டைவர்ஸ் ஆயிட்டுது. அம்மா வந்து தனிச்சிருக்கிறா. அம்மாவை பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லைன்றதுக்காக நான் அம்மாவோட இருந்து அம்மாவை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையை செலவழிக்கிறேன்.
இல்ல இப்ப நீங்க என்னன்னா உங்களுக்குரிய ஒரு வீடு கூட இல்ல, இப்ப நீங்க இருக்கிற காணி அன்னாட காணி அதெல்லாம் சொல்லி இருக்கிறீங்க. இப்ப என்னண்டா அக்கா, இப்ப நாங்க வந்து உங்கள் சம்பந்தமான எந்த விடயங்களையுமே வந்து நாங்க வெளியில அஹ் இப்ப என்ன சொல்றது, ஒரு வாய்ஸ் மட்டும்தான் வெளியில வரும். இப்ப உங்களோட முகம்ன்றதை நாங்க காட்டுறது தயாரா இல்லை. ஏன்னா நீங்க எங்களோட நிறைய விடயங்களை ஷேர் பண்ணபடியா இப்ப நீங்க சொன்ன விடயமெல்லாம் எனக்கு தெரியும். இப்ப அது சம்பந்தமான மேலோட்டமான விடயங்களை நீங்க எங்களுக்கு வெளியில சொன்னீங்கன்றா தான் அஹ் என்ன நிலைமை உங்களுக்கு என்ன மாதிரி அவங்க உதவி செய்ய விரும்புறாங்கன்றது தெரியும். அப்ப அதுக்காக தான் நாங்க கேட்கிறோம். மற்றபடி உங்களை இதுல இருந்து எந்த பிரச்சனைக்கும் கொண்டே சிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. அப்ப அதனால நீங்க தெளிவா சில விடயங்களை அவங்க சொல்லிருங்க எங்களுக்கு. ஏன்னா இதுக்கு மேல இதை நாங்க ஒளிச்சு மறைச்சு கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை தானே. அப்ப அதுக்காக
என்னென்னு சொன்னால், இப்போ என்னை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால், நான் சின்ன வயசுலேருந்து ஒரு மூன்று மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு படிக்கிற காலத்துலேருந்து எங்களுடைய அம்மா வந்து எனக்கு வீட்டில் கஷ்டம் பண்ணுறதுக்காக ஸ்ரீ பரமானந்த அனாதை ஆசிரமத்தில் கொண்டு என்ன கல் ப என் படிப்பை தொடர்றதுக்காக விட்டுருந்தா. அங்கே வந்து சரியான மாதிரியான கொஸ்டல் ரூல்ஸுகள் அதுகள் எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்கொள்ள இல்லாமல் பதினாறு வயசில் வந்து நான் எங்கேண்டாலும் தப்பியோடி அம்மாவை விட்டுண்டாலும் எங்கேண்டாலும் போய் நல்லா இருக்கணுமென்று எதிர்பார்த்தேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இயக்கம் வந்த டைமில் நான் வந்து எனக்கு ஒரு ஆசை வந்தது, இப்படி கோஸ்டலில் இருந்து நான் கஷ்டப்படுறதில் பார்க்க இயக்கத்துக்கு போனால் நல்லா இருக்கலாம்னு எதிர்பார்த்து நான் இயக்கத்துக்கு போனேன். அங்கேருந்து துன்பம் படிக்கலாம் கொள்ளலாண்டு நான் இயக்கத்துக்குள்ளே வந்துட்டேனே, இயக்கத்துக்கு வந்தால் சரி இங்கேண்டாலும் வடிவா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே ரெய்னிங்குகள் துவாக்கு தூக்கணுமா, ரன் மரதன் ஓடணுமா, ஒரு நாளை பத்து கிலோமீட்டர் ஓடணுமாம், அப்படியாம இப்படியாமண்டேக்க என் மனசு சலிச்சு போயிட்டுது. சரி, ஆனால் உடுப்புகள் போடலாம் ஆசை, அந்த வரிகள் எல்லாம் போடணும், பிஸ்டல் எல்லாம் கட்டணும், துவாக்கு தூக்கணுமென்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் வந்து அந்த அதுக்குள்ளே போய் ரெய்னிங்கள் செய்யக்க எனக்கு வெறுப்புகள் வரும். அந்த டைமில் ஓடுவோமா விடுவோமாண்டது. சரி ஒன்று தலைமுடியெல்லாம் வெட்டிட்டாங்க. சரி அப்படியே ரெய்னிங்குக்குள்ளே இருந்து பதினாறு வயசுலேருந்து நான் இயக்கத்தோடு இருந்து ஒரு மூன்று வருஷம் அவங்களுக்குள்ளே இருந்த பிறகு நான் வயசு வந்துட்டுது. பதினெட்டு வயசுக்கு பிறகு எனக்கு ஒரு டிரைவிங் செய்யணுமென்ற ஒரு ஆசை வந்தது. அப்போ அவங்களாவே எனக்கு டிரைவிங்கை பழக்கி lieutenant colonel junior officers training காலேஜில் வந்து எனக்கு நல்ல த நான் படிக்கிறேன்ன்றதுக்காக என்னை படிக்க வச்சு அங்கேயே எனக்கு இங்கிலீஷ் அறிவு, English புலோம், English grammar, B B C electronic computer machinery, அது அவங்களோட இயக்கம் சம்மந்தப்பட்ட பாடங்கள் எல்லாம் படிப்பிச்சு, அதை விட ஓஎல் எக்ஸாம் எல்லாம் புதுக்குடியிருப்பு அது வித்தியாலயத்தில் பேப்பர் எடுத்து அங்கேயே செய்ய வச்சு எனக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் five five four B C results வந்தது lieutenant colonel junior officers training காலேஜில். அதுக்கு பிறகு அவங்களாவே என்னை உயர்கல்விக்கு இந்த பிள்ளைய தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றதுக்காக என்னையல் படிக்கிறதுக்காக அவங்களோட lieutenant colonel junior officers training காலேஜிலேயே எனக்கு லாஜிக் இந்து கல்ச்சர் தமிழண்டு மூன்று பாடங்களையும் புதுக்குடி மகாவித்தியாலயத்தில் பேப்பர் எடுத்து அங்கேயே மாஸ்டர் வச்சு கல்லூரியிலேயே படிப்பிச்சு அங்கேயே நான் வந்து பிசிஎஸ் ரிசல்ட்ஸ் எடுத்தேன். ஆனால் அதுலேயும் எனக்கு ஒரு ஆசை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு டிரைவிங் பழகணுமெண்டு. சரி ஓகே, டிரைவிங் கொண்ட ஒன்றுக்குள்ளே என்ன கொண்டு இறக்கினோன்னே நானாகவே முயற்சி செய்து டிரைவிங் செய்தேன்.
ம்.
டிரைவிங் செய்து டிரைவிங் எல்லா வாகனமுமே ஓடினேன். ஓடி அதுக்கு பிறகு இவையில் விட நான் நல்ல ஒரு கெட்டிக்காரராக வரணும், என்னோட ட்ரைனிங் பண்ணுற ஆக்களை விட்டு நான் நல்ல ஒரு திறமையான ஆளாக வரணுமென்று சொல்லி எல்லா பயிற்சியிலையும் நான் முன்னுக்கு முதலாவதாக வருவேன். வந்து அப்படியே ட்ரைனிங் பண்ணி கொண்டிருக்க அந்த கல்லூரியில் வந்து லெப்டினன்ட் கேர்னல் ரேங்குக்குரிய என்றதுக்காக வேறு வேறு கடல் ட்ரைனிங்கள் எல்லாம் கொண்டு போவினோம். அங்கே கொண்டு போனால் கடலில் கூடி இருபத்தஞ்சி கோர்ஸ் இன்ஜின் பூட்டி தனியாக போட்டு ஓடுவேன்.
ம்.
அப்போ என் திறமையை முன்னு கொண்டு வரைக்க எனக்கண்டு வேறு வேறு ட்ரைனிங்கள் எல்லாம் இன்னும் உயர்றதுக்காக தந்துச்சுன்னா இந்த செல்லுகள் அடிக்கிற கூடிய மாதிரி எயிட்டி ஒன் எயிட்டி டூ அஞ்சு அஞ்சு பேரல்கள் வெப்பன்ஸுகள் அந்த இந்த ட்ரைனிங்கெல்லாம் எல்லா ட்ரைனிங்கும் முடித்தேன். முடித்த பிறகு lieutenant colonel junior officers training காலேஜிலேருந்து கணனி பிரிவுக்காக எங்களை பிரித்து எடுத்தார்கள் எடுத்த எடுத்தார்கள். யுத்தத்துக்கு யுத்தம் நடக்க போகுது, அதற்காக ஆட்கள் தேவையுண்டு. அப்போ நான் கணனி பிரிவில் வந்து T D L five thousand mobile set translation டீமில் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக வேலை செய்தேன். அங்கேயும் டிரைவிங் செய்தேன்.
ம்.
டிரைவிங் செய்து கொண்டிருந்த காலத்தில் வந்து என் தம்பி வந்து இந்த வன் யாழ்ப்பாணத்திலிருந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்றது இல்லை, யாழ்ப்பாணத்தில் வந்து காட்டி கொடுப்புகள் காரணமாக எங்களோட ஊர்லேயே ஒரு ஏழு எட்டு பேரை வந்து போராளி குடும்ப வீடுகளில் சுட்டு சித்திரவதைகள் நடந்தது. அந்த சித்திரவதையை தாங்க இல்லாமல் என் தம்பி வன்னி பிரதேசத்துக்கு வந்தார். வன்னி பிரதேசத்துக்கு வந்த பிறகு தம்பிக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, தங்கி நிற்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு இடம் இல்லைன்றதுக்காக அவர் போராளியாக இணை இணைஞ்சார். தம்பியை கடைசி நேரம் பச்சை புல் மொடப்பரப்பில் இராணுவத்தினால் நேரடி மோதலின் போது என் தம்பி கரும்புலியாக வெடித்து சிதறிட்டார். அப்படி இருந்தும் கூட நான் போராளியை கடமையாற்றி கொண்டிருந்த டைம் எனக்கு ஒரு திடீரெண்டு பேப்பர் நியூஸ் பேப்பரில் வந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று புள்ளி ஒன்று கொண்டு வந்து போராளி புள்ள காட்டினா, இப்படி அடி பச்சை புல் மொடை பகுதியில் இராணுவத்தினால் நேரடி மோதலின் போது தமிழ் கீரன் அல்லது இறைமுகிலன் என்பவர் கரும்புலியாக வெடிச்சிருக்கிறார் இத்தனாம் தேதி என்று சொல்லியிருக்க. அப்போ நான் கேட்டேன், என்னடி ஒரே பேர் வழியில் வேறு யாரும் இருக்குந்தானேண்டு என் ஃப்ரெண்டை கேட்க, நீ ஓமடி அப்படித்தான் போலடக்கண்டு அவங்களும் என்ன மனசை மாற்றிட்டாங்க. சரி ஓகே. அப்படி இருந்தும் இப்போ இந்த என் தம்பின்ற தொடர்பு எனக்கு கிடைக்கிற நானும் ட்ரை பண்ணி கொண்டு இருந்தேன். அதோட பாதைகள் எல்லாம் மூடி யுத்தங்கள் வேறு அகோரமாக ஆரம்பித்தது. ஆரம்பித்த டைமில் வந்து என்னால் வந்து என் சகோதரத்தை அண்ணாவை கூட நான் பார்க்க இல்லாமல் நிர்பந்தம், என் தம்பியை கூட நான் பார்க்க இல்லாத நிர்பந்தம். ஆனால் ஒவ்வொரு தாயையும் ஒவ்வொரு தகப்பனையும் என் அப்பாவாகவும் என் அம்மாவாகவும் நான் நேசித்து ஒவ்வொரு தரட்டையும் போயிட்டு அம்மாண்டு கூப்பிட்டு ஒரு பிடி சோறு வேண்டி சாப்பிட்டு தான் போவேன். அதே மாதிரி ஒவ்வொரு சகோதரங்களையும் அக்கா ரோட்டில் கண்டாலும் அக்கா, சின்ன என்னை விட சின்ன ஆக்களண்டா தங்கச்சி, என்னை விட பெரிய அண்ணாக்களண்டா அண்ணாக்களண்டு அப்படித்தான் பழகினேன். அப்படி இருந்தும் கடைசி யுத்தத்தில் மாத்தளன் வலையர் மடம் முள்ளி வாய்க்கால் எல்லாம் காயப்பட்டு ரோட்ல எல்லாம் துடிச்சு கொண்டிருப்பாங்க. நான் க கேண்டரை கொண்ட விட்டுட்டு புள்ளைன்ற காயப்பட்டு இருந்த அந்த புள்ளையில கூட கையில் கூட க்ளவுஸ் போடாமல் செத்த பொடியோட பொடியாக எல்லாரையும் தூக்கி கொட்டியில் போட்டு கொண்டு எல்லாம் மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்லையே சரி மா மாத்தளன் ஹாஸ்பிட்டலில் சரி கொண்டு எல்லாம் டிப் பண்ணி விடுவேன். என் உடம்பில் காயப்படாடு மன ரீதியாக உடம்பால் காயப்படாட்டில் நான் கடைசி நேரங்களில் காயப்பட்டது கூட. ஆனால் செல்லில் நான் எந்த காயம் படையில்லை. ஆனால் குடாரப்பு தரறக்கத்தில் வந்து சாப்பாடு வளங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொண்டிருக்கேக்க அது டிராக்டர் ஓடிக்கொண்டிருந்தேன்னா அந்த ஓடிக்கொண்டிருக்கே பீஸ் ஒன்று காலில் பறந்து காலில் வெட்டி ஒரு பதினெட்டு தையல் அந்த ஒரு காயம் மட்டும்தான். மற்றபடி நான் உந்தலா கொத்து குண்டெல்லாம் கொட்டி கொட்டியிருப்பாங்க வெளையர் மடத்தில் மாத்தளனில் கொட்டியிருப்பாங்க. ஆனால் ஒரு குண்டு கூட என் நெஞ்சில் துளைச்சதே இல்லை. கடைசி வரையும் கடைசி யுத்தம் மட்டும் நான் இருந்து பத்து வருஷம் ஒன்ப பத்து வருஷம் போராளியாக நான் என் கடமையை செய்தான். கடைசி நேரம் இந்த செவன்டி டூ ஜிபிஎஸ்ல பிக்ஸ் அடித்து ஆயிரத்தி ஐநூறு பொதுமக்களை மாத்தளம் கிடக்கிற சைட்டால் கூட்டி கொண்டு வந்து இராணுவத்திட்ட ஒப்படைச்சு தான் நான் வந்தேன். நான் ஒப்படைச்ச டைம் என்னோட lieutenant colonel junior officers training college என்ன அந்த க கொண்டு சனத்தை ஒப்படைக்கிற டைம் மாத்தளன் கிடக்கிற சைட்டில் சிஏடியான்ன்றவன் அந்த டைமில் என்ன சுடர்ன்னு சொல்லி வீரச்சாடஞ்ச லெப்டினன்ட் கர்னல் சுடர் வந்திருக்குன்னு சொல்லி கையை உயர்த்தி என்னை ஒழும்ப சொல்லி சொன்னாங்க. நான் டக்குன்னு ஒழும்பிட்டேன். ஏன்னாடா மக்கள் என்ன என்ன பின்தொடர்ந்து வந்த மக்கள் பா பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக நான் கையை உயர்த்தி உடனே ஒழும்பிட்டேன். கொண்டு வந்து ஓமந்தை கிட்ட கொண்டு வந்தோடனே என்ன ஒரு லோ பேன் செட் உண்டு, அது வந்து இயக்க ரீதியாக இராணுவ ரீதியாக அதை பயன்படுத்துகிற ஒரு செட்டு. அதில் நம்பர் அடித்து போட்டு தந்தாங்க. இதில் பெரிய சார் கதைக்கிறார், கத்தாக்கரண கோயா கத்தாக்கரண கோமிய லொக்கு சார் கத்தாக்கரணவான்னு சொன்னாங்க. கமன்னே மாமா கத்தாக்கரணவான்னு சொல்லிட்டு මට හොඳ මේ සිංහලෙන් කතා කරන්න පුළුවන් நான் அவங்களோட லோவேன் செட்டை வேண்டி நான் கதைக்கிறேன். கதைக்க ஒயா கவுதண்டு கேட்டான். சிஐடியில் பெரியவர் அவர் கேட்டார். உடனே ஒயா கவுதண்டன் நான் சொன்னேன், මම சுடர் කතා කරන டிரைவர் சுடரண்டன் ஒயத்தக்க அப்படி කතා කරනோன்னே ஒயா எண்ட புழுவான்டான்னு கேட்டான். கமன்னே மாமா என்ன வேண்டு சொன்னேன். சரி அண்டுட்டு அந்தலாத்தோட அவன் போன் அந்த லேண்ட் இதை வச்சார். அப்போ வச்ச உடனே லோ பேன் செட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணினோடனே பன்னெண்டரை போல் இரவு பன்னெண்டரை போல் என்ன அந்த கயசில் கொண்டு போனது மட்டும்தான் தெரியும். ஒரு ஒன்றுக்கு ஐம்பதினாயிரம் கிராஃப்ட் எங்களோட புதுக்குடியிருப்பு மேப் கொண்ட போட்டு அதில் விளங்கப்படுத்துகிறாங்க. நீ எந்தெந்த இடத்துல இருந்த, நீ எந்த எந்தெந்த சண்டையில் நின்ற நீ என்றதை காட்ட சொல்லி விளங்கப்படுத்துனாங்க. நான் எந்த நான் வந்து எந்த சண்டையிலும் எந்த இராணுவத்தை நான் கொண்டதே இல்லை. நான் மன துணிவாக சிங்களத்தாலேயே சொன்னேன். நான் மேடமாயிட்டியே புதுக்குடியிருப்பு இட்டியே வாழையர் மடம் இட்டியே விஸ்வமடம் இட்டியே ஒவ்வொன்றையும் நான் காட்டினேன். நான் வந்து சின்ன வயசுல அறியாத பருவத்தில் வீட்டு கஷ்டத்துக்காகத்தான் நான் போராட்டத்தில் வந்தது. போராட்டத்துக்கு வரணுமெண்டு வரையில இயக்க அக்காக்கள் என்னை கூட்டிக் கொண்டு வரைய நான் ஈடுபட்டு வந்தேன். அந்த டைமில் எனக்கு திரும்பி ஓடி போக வீட்டுக்கு தெரியாது. அதால் நான் போராளியாக இருந்துட்டேன். பிறகு இந்த வாகனங்களை கண்டோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு நான் ஆம்பளை பிள்ளை மாதிரி வாகனம் எல்லாம் ஓடி பழகணும், இந்த துவக்கெல்லாம் எல்லாம் ஆப்ரேட் பண்ணி பார்க்கணுமென்று எனக்கு ஒரு ஆசை வந்தது. அதால் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டேன். காயப்பட்ட போராளிகளுக்கும் நான் ட்ரீட்மெண்ட் தான் செய்திருக்கிறேன்னு சரியா, உதவி தான் செய்திருக்கிறேன்னு சரியா, நான் யாரையும் கொண்டதில்லைன்னு சொல்லி சொன்னேன். சரியண்டு நான் அழுது இதண்டு எல்லாம் என் பதினாறு வயசுல நடந்தது, சின்ன வயசுல இருந்து நான் அநாத மடத்துல இருந்தது என்றெல்லாம் புல்லா என்ற விஷயங்களை இங்குவாரியில சொல்லியிருக்கிறேன். சனமும் அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரை நான் கொண்டு வந்து சரண்டர் ஆயினேன். அந்த டைம்ல அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் என்ற பேரை தான் சொன்னேன். சுடர் தான் எங்களை கூட்டிக் கொண்டு வந்தது, எங்களை காப்பாத்தினதே அந்த பிள்ளை தானு அங்கேயே சொல்லிட்டேன். அப்ப அந்த பதிவெல்லாம் இருக்கும் அவங்களோட இதுல. அப்ப நான் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
இப்ப அது வரைக்கும் உங்களோட அம்மாக்களுக்கு தெரியாதா நீங்க உயிரோட?
ஓ நான் வந்து யுத்தம் நடந்த காலத்துல வந்து எனக்கு நான் வீரச்சாவடைஞ்சிட்டேன்னு சொல்லி, ஆனா நான் இந்த இடத்துல வந்து செல் விழுந்தது. செல் விழுந்த இடத்துல அந்த புள்ளியர் ஒரு நாலஞ்சு புள்ளியர் செத்துடுதல். அந்த வீரச்சா அடைஞ்ச இடத்துல இருந்து நான் விட்ரோ பண்ணிட்டேன். அப்ப அவைக்கு அங்க நின்ற பட்டியலின்படி அவ்வளோ பேரும் வீரச்சான்னு சொல்லி அதுல இருந்த தசைகள் துண்டுகள் எல்லாம் எடுத்து பொட்டியில வச்சு எல்லாரையும் சீல் பண்ணி அதுல இருந்த அவ்வளோ போராளியின் பேரையும் எழுதி பொட்டியெல்லாம் கொடுத்துட்டாங்க. என்னையும் எழுதி கொடுத்தாச்சு. என்னையும் எழுதி கொடுத்து எங்கட வேலையர் மடத்துல எங்களுடைய அண்ணாக்கள் என்ற பொட்டியெல்லாம் வேண்டி வீரஜாவெல்லாம் செய்து அங்கேயே தாட்டு போட்டு வந்துட்டாங்க. அப்போ அவைக்கு ஒரு இது என்ன, நான் போராளி வீரச்சாவு அடைஞ்சிட்டேன். எங்கட வீட்டுக்கு என்ன தெரியும், வீட்டுக்கு வந்து அந்த நேரங்களில் டெலிஃபோன் தொடர்பு இல்லை, லெட்டர் தொடர்பு இல்லை, யுத்தத்துல எல்லாம் செத்துடுது என்றதான் எங்களுடைய அம்மான்ற ஊகிப்பு. அப்போ அப்படியே அம்மா செத்தவனும் செய்து எல்லாமே தாண்டி எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து ஏதோ ஒரு ஜெயில் காட்டுக்குள்ள அதுக்குள்ள இருந்த விஷயமே அம்மாவுக்கு தெரியாது, அண்ணாவுக்கும் தெரியாது. அப்போ மூன்று வருஷமாவே நான் colombo அதை விட யுத்தம் நடந்த இடம் எல்லாம் என்ன can gap போட்டு கூட்டி கொண்டு வருவாங்க. அந்த மணலாறு மணலாறு வலையர் மடம், முள்ளி வாய்க்கால் எல்லா இடமும் கொண்டு வந்து பொடிகள் செத்த புணங்கள் எல்லாம் இருக்கும், பொடிகள் இருக்கு ஆண்டு எல்லாத்தையும்.
உங்களை மட்டுமா இல்ல பிடிபட்ட நிறைய பேர் அப்படி டிரான்ஸ்லேட் செய்வீங்க இந்த
இல்லை இல்லை நான் வந்து செய் செய்யறதை விட்டு நான் ஒரு முக்கிய இல்லையா, அதுக்காக எனக்கு எல்லாரையும் தெரியுமன்றதுக்காக என்ன கொண்டுட்டாங்க. இந்த வெப்பன்ஸை உனக்கு செயலாக்க தெரியுமா, இந்த இதை எடுக்கலாம இறுகி போய் கிடக்கு, இது எடு, இந்த குண்டு எடு, இது என்ன குண்டு, அந்த ஆயுதத்தை கண்டா அது என்ன ஆயுதம், அது எடு, அதை செயலாக்க பண்ணித்தா அப்படி வந்து அந்த அதை அவங்கள தொட மாட்டாங்களே. ஏன்னா அது வந்து சேம் சேம் கலர்ல இருக்கும், இல்லை போனால் மைன்ஸ் கூட அதுன்ற கெட்ப கலட்டாம இருக்கும், இல்லை போனால் குண்டு கூட லிவர் கலட்டாம இருக்கும். சிலர் லிவர் கலட்டினபடி சேம்பரில் வச்சு நாலஞ்சு வருஷம் ஆகுது. உங்க அம்மாவுக்கு நீ இருக்கா டெலிஃபோனோடு, சரி உன்னை விடுதலை செய்வோம், Colombo M M C one court
வேண்டி போடுங்கன்னு சொல்லாதீங்க சொல்லுங்க. இவ்வளோ சகோதரத்தோட பிறந்து எனக்கு ஒரு சகோதரம் ஒரு உடுப்பு வேண்டி தந்ததில்லை.
அப்படி இல்லை
வேதனை படல. நீங்க இப்படி சொல்ல தாங்கவே இல்லாம இருக்கு. சாப்பாடு இல்லாம இருந்திருப்பேன் எத்தனை நாள் குட்டி.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்னை அனுப்ப போறாங்க. நான் புழுகத்துல எடுத்து ஆட்டோ ஒன்று எடுத்து அயரை போட்டு இந்த ஹாஸ்பிட்டல் ஓட்டம் ஓடுவேன். உந்தி புசுரோன்னு சொன்னா, சிறிலங்கின்னு சொன்னா, எனக்கு அங்கே பேர் வச்சு வச்சிருந்தாங்க சாரா.
போகணும்.
நானேடாப்பா அந்த நேரம் நூற்றி இருபது நூறு நூற்றி ஐம்பதுல பிடிக்கிறேன் நான் தெரியுமா. கிபீர் எல்லாம் அந்த கொத்து குண்டெல்லாம் கொட்டுவாங்க. அந்த நேரம் என்ன மாதிரி ஸ்டியரிங் போக மாட்டேன் தெரியாது, சும்மா வெட்டிட்டு இப்படி எட்டு மணி வடலி பனை எல்லாம் புலந்தடிச்சிட்டு போயிடும்.